ஆமா, உன் பேரு தான் என்ன? நான் உன்னை பேரு கூட நான் கேட்கலையே.
இவ பேரு தானே பாவாயி.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
தள்ளு.
கட்டி கரும்பே காதல் கிளியே.
என்ன முட்டிக்கு அலும்பே கட்டிக்கு அலும்பே என்னங்க?
கட்டி கரும்பே கனிவில்லாத செங்கரும்பே.
தண்ணி செத்த கரும்பே.
யாரு?
நீங்க சொன்னீங்களே.
நாம இருவரும் ஒண்ணு சேர வேண்டும்.
ஒண்ணு சேரணுமா?
ஒன்னா சேர வேண்டும்.
அப்படின்னா என்ன?
சொல்றது கேளு.
வா ஆசை மீறுகிறது.
வா.
காமம் கண்ணை மறைக்கிறது.
என்ன பண்றீங்க?
மெதுவா.
டேய் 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 டேய், இடம் பார்த்து வைடா. டேய், தவறி இங்க வேற பக்கம் வச்சிரா. டேய் டேய் டேய், என்னடா பண்றீங்க?
ஐயோ மெதுவா. வலிக்குது.
என்னடா வலிக்குதுங்கற? டேய், என்ன வலி புடி. டேய், கடிச்சு கடிச்சு விட்டியாடா?
ஒண்ணுமே நடக்கலைங்க.
என்ன சவுண்டே இல்லாத பண்றாங்க?
ஐயோ மெதுவா.
ஏய் இரு, ஏய் பொறுமையா வாயில வைக்காத கம்முனு. என்ன பண்றாங்க? ஏடா எதுவுமே பண்றலையா? ஏ சத்தத்தையே காணோம்.
சரி கம்முனு பண்றி. ஆட்டாத அந்த பக்கம்
ஐயோ இருங்க. ஐயோ கப்பல் இருங்க.
ஏய் என்ன பண்றான்? கடிக்கிறானா?
வலிக்குது.
ஏய் டேய் டேய் கவனம். ஏய் என்ன பண்ணிட்டா? டேய் என்ன பண்ணிவிடாத பிள்ளைய. ஏய் மொன்ன பாம்பு தவளை முழுகி பிடிச்சு. மொன்ன பாம்பு. ஏன் சாமி போறப்ப வீரமா போன
கை கால்லாம் வெள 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 வெளன்னு போகுதுடா.
அப்படித்தான் இருக்கும்.
என்ன சொல்ற?
ஜலம் கொட்டி விட்டால் அப்படித்தான் இருக்கும்.
சரி,
நம்ம எல்லாமே கை கொட்டுதான்.
அம்மா எங்க அவ?
எங்க போயிட்டா? ஏய் பாட்டு வரேன்.
ஏய் உள்ள போய் பார்க்காத, அவளே வருவா. கண்ணே மணியே தேனே
கண்ணே மணியே வாடி கண்டார வழி.
என்னடா
என்ன எங்க கலத கத்துதுங்க?
ஏ கலந்தலடா குழந்தை.
என்ன ஒரே நிமிஷத்துலயா? ஏ சண்டாளா, எப்பேற்பட்ட செனம் இருந்துடா உனக்கு. டே அப்பா,
ஏய்
ஏன்னா ஒரே மினிட்ல. ஐயா பையனா பிள்ளையா இரு பார்க்கலாம். ஐயோ இந்த புள்ள பொழைக்காது.
யா யா
ஐயோ இந்த புள்ள பொழைக்காது.
ஏன்
என்னமா காலுக்கு சத்தல என்னமா இத்தோட மறுவாட்டு இருக்குது.
டேய் அது உசுர்டா.
அது அறுத்தாத்தான் குழந்தை பிறக்கும். கொஞ்சம் காய்.
ரிசிபெண்டம் ஒரு இரவு தங்காமல் குழந்தை பிறந்து விட்டது.
ஆம்.
ஆமா, ரிஷி புண்டா ரவை தங்காது.
டேய் ரவையும் இல்ல உப்புமாவும் இல்ல, ஒரு இரவு தங்காமல்.
எங்க போய் ரவை திங்குது? அப்படியே பிதிக்கிவிட்டீங்க.
ஆமா, தேவருடைய
சரியா டே, சரியா பிடிக்க சனம் மருந்துறப்பா உனக்கு. டே அப்பா, ஏன்னா ஒரே நிமிஷத்துல பெத்து விட்டீங்க.
கண்ணே. சரி, வந்த வேலை முடிந்து விட்டது.
என்னங்க? ஆ
நான் ஒரு அதிசயத்தை பார்க்க வேண்டும்.
எங்க?
நான் போயிட்டு
ஏய் மொன்ன புண்டா, இப்பதான் அதிசயத்தை பார்த்துட்டு இப்பதான் பிதிக்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்லடா, இது வேற ஒரு அதிசயம்.
ஆ ஆ
நான் அங்க வந்தவன், நீ இப்படி உன்னை பார்த்த உடனே இங்கேயே நான் மறந்துகிட்டேன்.
அப்படியா?
அதனால நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
எங்க போறீங்க? ஏங்க எங்க போறீங்க?
போய் டேய் இருடா,
எங்க போறீங்க?
எங்கெங்க போறீங்க?
இந்த ஒரு அதிசயத்தை பார்த்துட்டு அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன்.
அதிசயமா? அதிசயத்தை பாக்குறது இருக்கட்டும், முதல்ல இந்த குழந்தைய பிடிங்க.
யா
புடிங்க சொல்றேன்.
புடியா ஆயா ஆயா கூடாயா ஆயா.
கொடு.
அடியே ஆதிவர்களா, அடியே போய் தொட்டில் கட்டிடி,
ஓய்
டோய் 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 டோலி டோலி டோலி
தொட்டில் எடுத்துட்டு வா. கட்டு, தொட்டில் கட்டு.
ஓடி புண்டை மூடிக்கிட்டு இவங்க எல்லாம் பண்ணுவாங்களாம்.
ஏன்
நான் தொட்டில் நான் கட்டுமா? அவனுக்கு என்ன வேலை புண்டை, அவனை கட்ட சொல்லு.
ஓடியே.
டோலி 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 டோலி.
என்ன டோலி டோலியா?
எப்படா குழந்தைய கொஞ்சிறது?
கண்ணு ராரோ ஆறாரோ ஆரிராரோ.
ஓ
போய புண்டை மூடிக்கிட்டு.
ஏண்டா?
ஏய் எங்க போற?
ஏ இருடி, ஒரு அதிசயத்தை பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்கேயா போற?
போனது பாரு.
ஏயா என் கூட சேர்ந்துட்டு எனக்கு குழந்தைய கொடுத்துட்டு அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்றேன்.
அடிடி அப்பா.
ஆறு ஏமாந்து
ஏய் இங்க என்ன நடக்குது?
ஏ மத்தாகார
ஏடா யாருடா ஏமாந்துருக்கிறா?
போடு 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 மொண்டாட்டி புண்டை வாயில போடவனா மக்காலா ஓடிய போடவனா.
ஏடா என் கூட படுத்தது இல்ல,
ஏண்டா
மடுப்புகால் இல்லப்பா அடிக்கிறா.
ஏடா சென மருந்து வைக்கிறவனே,
என் கூட படுத்தது இல்லாம
ஏடா சென மருந்து வித்தவனே, ஏ
ஏய் தொட்டில் கட்டுனியா இல்லையா?
குச்சி எடுத்து குத்தி போடுவாங்க கூதியில.
எதுல ஏற்கனவே குத்திட்டாவன். ஏடா என் கூட படுத்தது இல்லாம குழந்தைய கொடுத்துட்டு அதிசயம் பார்க்க போறேன் இதை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறியடா.
அரிசி வாங்க போறேன், பருப்பு வாங்க
ஏமாந்துருக்கிறான்.
நேர்ந்தபடி விழுவுறாங்க.
என்னடா?
எங்கம்மா நேர்ந்தபடி அடிக்கிறா?
ஏய்
ஏய் ஏய் டேய் ஏய் போயா டோரிஸ்ட் விதியத்த புண்டா என்னையா?
ஏய் மகாராணி நானு.
டேய் மகாராணி, ஏய் எந்திரா.
அவன
டேய் டேய் சென மருந்து வைக்கிறவனே.
ஏ ஆழ்வாரே நீயுமா?
டேய் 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 சென மருந்து வைக்கிறவனே. டேய் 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 குழந்தை,
டேய் போடா, கொலைய முடியும். அவளே பரவாயில்ல.
ஏய் எங்க போற?
டேய் போடா போடா, குழந்தை போடா, ஆடுறா, போடா போடு.
மிரட்ட கூடாது. வா. என்ன பண்ணும்? எங்க போற?
என்ன பண்ண? டேய் குழந்தை போடு, குழந்தை
ஏய் குழந்தை போடு, குழந்தை போடுறா.
என்ன பண்ணும்? குழந்தை போடுறான், குழந்தை.
டேய் குழந்தை எங்கடா போடுற?
அட குழந்தை கத்துடா சண்டால. டேய்
தொத்து.
குழந்தை குழந்தை கத்து.
ஆயா எந்திரி ஆயா.
ஆயா என்ன கட்டதா இருந்தது?
ஐயோ
அவன் சென மருந்து எடுத்துட்டு வரான்.
டேய்
வக்கால ஓடி
ஆட்ரு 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 அழுவாமக்குது பாரு, அழுவாமக்குது.
குழந்தை ஆட்டுடா. பாட்டு அழுவு, குழந்தை அழுவு.
ஆட்டு மேல பட்டு எந்திரி.
தூரி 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 தூராரோ.
தாலாட்டு பாடு, தாலாட்டு பாடு, தாலாட்டு பாடு, தாலாட்டு பாடு. தூரி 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 தூரா.
சந்திராமால். ஆமா மாயவரம்
ஏண்டா அவளை மாய விட்டு போடா. எனக்கு
போடு நாரதன். டேய் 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 வாடா.
போடா டேய்.
அவன் நாத்த போச்சு நாரதனை கூட்டிட்டு வா. எங்கடா ஓடுற? வாடா டேய் வாடா. வக்காலா ஓடி வாடா. டேய் நாத்த போச்சு நாரதா வாடா. டேய் டேய் அவன் தூங்குறான். போடு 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 மேல போடு போடு. டேய் எங்க எங்க
தூங்காதடி மயிலி.
டேய் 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 சண்டாளா ஏன்டா
அழுந்துகிட்டே இருக்குது பொழுதுக்கோ.
என்ன குறை ஊட்டியாட்ட கத்திக்கிட்டே இருக்குது?
ஏண்டா
சந்திராமா உனக்கு சுயவரிதை நடிச்சுன்னா உனக்கு சுயவரிமை கிடைக்காது.
டேய் இருடா, டேய் நில்லு.
டேய் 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 தாயடி உன்னால தான்டா.
இரு இரு.
டேய் டேய் எங்க ஏண்டா உன்னால தான்டா அவன் சென மருந்து வித்து விட்டான். சென மருந்து உன்னால தான் சென மருந்து இந்த பொம்பளைகிட்ட போடு.
ஏடா மாயவரை தோத்திரம் செஞ்சா உனக்கு இதோ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன.
மாயவர
இப்ப மாயவர் வந்து
தோத்திரம் தோத்திரம் செஞ்சா ஏ இருடா, விமோச்சனம் அவனை கும்பிட்டா விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னா இவன் அப்படி சொல்லிட்டு
ஓத்திரம். ஏய் கண்டார ஓடி நல்லா சொல்லுடா. ஆ நாத்த போய் போடு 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 போடு. டேய் டேய் அவன் சென மருந்து விற்கிறதுக்குன்னு வந்து போக மாட்டேங்குது.
என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு கேக்குற?
அவன் சென மருந்து விற்கிறதுக்கு வந்துட்டு போனாட்டு இருக்குது. ஏன்டா
அவன் என்ன ஏன் சொல்றேன், ஏ இரு, என்ன சொல்றேன்னு கேட்காமலேயே அவன் என்னை கட்டி பிடிச்சி என்னோட சேர்ந்து
இப்ப மாயவரால உனக்கு சுய
ஆயிட்டான்.
அவங்களோட நான் சேர்ந்து
டேய் ஒரே நிமிஷத்துல பிதுக்கி விட்டாங்கடா.
என்னத்த பெலாங்கொட்டை.
டேய் ஒரே நிமிஷத்துல பிதுக்கி விட்டான் சண்டால சென மருந்து வித்து. அங்க குழந்தை பாரு எப்படி ஆடுறான் பாரு அவன்.
இப்ப டேய்
எப்படி
ஆயா நவுராயா அட பாடுறா.
தாலாட்டு பாட சொல்லி கட்டார ஓடி.
ஆரி ராரி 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 ராரோ.
என்னோட ஓனாட்ட மாதிரி பாடுற, நல்லா பாடு.
ஆயா கண்ணில் பண்ற போது.
லாரிக்காரங்கிட்ட பெத்தாரோ.
ஆறு ஆறு பத்தா ஆறு பத்தா.
சென மருந்து வித்தது இவன். ஐயோ, சென மருந்து வித்தது இவன்.
அண்டார ஓலிய ஒண்ணு நேந்தபடி அடிக்கிறான இங்க உழுவுதுடா.
எங்க சிலங்கி விட்டு கீழே அடிக்கிறோம்.
ஏய் டேய் நாரதா.
சந்திரா, சந்திராமா, இதோ மீண்டும் உனக்கு சுயவிட வேண்டும் என்றால் இல்லம்மா.
சந்திராங்கிற உன் பொண்டாட்டிய நானு சந்திராங்கிற சந்திராங்கிற
டேய் டேய்
ஆறாவா வாடாங்க.
டேய் டேய் டேய், உன்னால தாண்டா, உன்னால தாண்டா இப்ப சந்திரன் சந்திரன் தினேஜ் இருக்கிறான்.
இருடா சந்திராமா, இதோ அதாவது அறியாம கடன் நினைச்ச ஒரு
ஆ ஆ
பதம் கெட்டு போச்சு.
ஆண் குழந்தை ஒண்ணு கொடுத்துட்டாரு.
என்ன பதம் கெட்டு போச்சு சந்திரனுக்கு?
ஆனால் இப்ப ஆதி சிவன் நினைச்சா உனக்கு கட்டாயம் ஆண் வடிவத்தை பெற்று தரேன்.
ஆ அப்படியா?
ஆமா, ஆதி சிவசங்கரன் தோத்திரம் செய்ய நான் அவரை எப்படியோ நிறுத்திட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பா. ஆ ஏ
டேய் டேய் நாரதா, டேய் டேய் வக்காலோடி, நம்பலாமா உன்ன?
ஆனா ஒண்ணு, நான் வர வரைக்கும் பொறுமையா இருறா, ஒரு நிமிஷம் இருறா, பேச சொல்லி விடுங்கடா. ஆனால் ஒண்ணு, டேய் என்னை நம்பினா உனக்கு நல்லது நடக்கும், என்னை நம்பலாம் உனக்கு கெட்டது நடக்கும்.
டேய் உன்னை நம்பலாமா? சரி சரி சரி
இந்த நரவலை பிடிச்சி கட்டுங்கடா டேய். ஆனா ஒன்று, என் தாத்ராவில் எப்படி இந்த மாயவரை நீ எங்கேயும் ஓட சொல்லி விட்டுறாத.
சரி. ஆ அப்படியா?
ஆமா, கட்டி போட்டு வை.
இங்கே கட்டி போட்டுட்டா? கட்டி போட்டு அடிக்கிட்டா?
அவரை விட்டினா கொஞ்சம் கண்ணு மூடி முழிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடுவாரு.
ஆஹா. அதனால இப்ப வந்து ஏ
அதனால அங்க பாரு, அங்க பாரு, தூங்குறத உட்காந்துக்கிட்டு. சரி, நான் ஆதி சிவசங்கரனை அழைத்து வருகிறேன்.
ஆ
அவரிடத்து நீ தோத்திரம் செய்து கொண்டு
ஆமா,
அப்படியே ஆகட்டும்.
போய் வருகிறேன்.
ஆ
அந்த அளவு சிரமம் வைக்காத இருப்பாரா?
ஏ குழந்தை அழுகுது, ஆட்டுடா.
அழுவாத அழுவாத, உனக்கு அழுவா வாங்கி தாரேன்.
எந்திரிச்சாட்டு எந்திரிச்சாட்டு.
எந்திரிச்சா தான் அடிக்கிறியே.
அடிக்க மாட்டாட்டு.
அடிக்க மாட்டீங்க.
ஆஹா.
ஆமா, ஏ
குழந்தை அழுவுது பாரு, குழந்தை அழுவுது.
ஆனா அழுவுதுடா.
இருடா, இரு. ஆமா, உன் பேரு தான் என்ன? உன்னை பேரு கூட நான் கேட்கலையே.
இவ பேரு தானே பாவாயி.
என்ன பண்டம் பெருத்தவனா?
அடே ஆட்டுடா.
ஆயா கண்ணு மேல பட்டுற போது எப்படியே அந்த
எல்லாரும் ஒளி
ஆயா நவுரா, எந்திரிச்சு அப்படித்தான் உட்காராயா.
ஆயா கண்ணை தொலைக்கிறீங்க.
தோறு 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 தோறாரோ.
அழகா
அழகா பாடுறா.
உங்க அம்மா தூங்க கிட்ட போய் பெத்தாளா?
அதனால அடிய தாதி பார்க்கலா, இவன் இந்த இடத்துல கட்டி வைங்க.
ஆ போய் நான் கட்டி வச்சிடறேன்.
நான் பரமசிவனை தோத்திரம் செய்கிறேன், சரியா?
பழையூர் பரமசிவனா?
ஆஹா.
ஆ
கைலங்கிரியில ஆண்டு வரக்கூடிய பரமசிவன்.
கைலிங்கிரி அழுக்கூடிய பரமசிவனை நம்பி நம்ம ஒவ்வொருத்தரையும் மட்டும் வா.
ஒவ்வொருத்தரியம் இல்லை, தோத்திரம் வேண்டணும்.
ஆ சரி. ஏம்மா
உன்னாலதான் எனக்கு விடிய விடிய தெரியுமே.
ஏண்டா உன்னால தாண்டா இப்போ
ஏ பாட்டு பாடுறா.
ஆட்டிட்டு இருக்கிறேன்மா, ஆட்டிட்டு இருக்கிறாயா பாவாயே.
ஒவ்வொரு இப்போ ஆட்டு. ஏய் பேர் பாவாய், பெண் பாவாய்.
அதனால இவன் இங்கே கட்டி வச்சுட்டு பாத்துக்கோ, நான் உடனே வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ நானும் வரட்டுமா?
ஆஹா, எங்க வர?
நானும் 6 மணி.
ஆஹா, அதுக்கெல்லாம் வரக்கூடாது.
சந்திராம்பாளாகப்பட்டவள் பரமசிவனை சோத்திரம் செய்ய இப்ப பரமசிவன் வரும் விதம் காண்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.